ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான eveningsnacks முட்டை போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டையை கால் மணி நேரம் வேக வச்சு தோல் உரித்து பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுலில் இரநூத்தம்பது கிராம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மாவை கட்டி பதத்துக்கு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். ஆன் பண்ணி வாணலி வச்சுக்கலாம். வாணலி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். முட்டையை ரெண்டாக கட் பண்ணி பிளேட்டுக்கு மா எடுத்து வச்சிடலாம். கட் பண்ணி வச்ச முட்டையை மாவில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மாவு முட்டையில் படும்படி நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒவ்வொன்றா போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் செஞ்சாச்சு முட்டை போண்டா. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான சூப்பரான முட்டை போண்டா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.